Karur பேருந்து நிலையத்தில் மாநகராட்சி நிர்வாகம் அடிப்படை வசதிகளை செய்து தரக்கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கண்டன கோஷம் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கரூர் மாநகரில் கடந்த ஒரு ஆண்டுக்கு முன்பு புதிய பேருந்து நிலையம் கட்டுமான பணி நடைபெற்று நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தற்போது உள்ள பேருந்து நிலையத்தில் ஒரு பகுதி சிதிலமடைந்ததாக கூறி மாநகராட்சி நிர்வாகம் சார்பில் இடித்து அகற்றினர். இதனால் பேருந்து நிலையத்தில் நிழற்குடை, பொதுமக்கள் அமர்வதற்கு இருக்கைகள் மற்றும் புற காவல் நிலையம் எதுவும் இல்லாததால் பல்வேறு அசம்பாவிதங்கள் ஏற்படுவதாகவும் பொதுமக்கள் பெரிதும் சிரமத்திற்கு ஆளாகி வருவதாகவும் மாநகராட்சி நிர்வாகம் எந்த ஒரு அடிப்படை வசதிகளும் செய்து தரவில்லை என்று கூறி கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சி மேற்கு மாவட்ட செயலாளர் சக்திவேல் தலைமையில் 70க்கும் மேற்பட்ட கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதில் ஆளும் திமுகவை சேர்ந்த கூட்டணி கட்சியான விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தமிழக அரசு மற்றும் மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் மாநகராட்சி முற்றுகை போராட்டம் நடத்தப்படும் எனவும் தெரிவித்துள்ளனர்.
சீர்படுத்தி, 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 பொதுமக்களுக்கு, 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 பொதுமக்களுக்கு பயன்படுத்த, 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 பயன்படுத்த அனுமதி கொடு, அனுமதி கொடு, செய்து கொடு, செய்து கொடு, செய்து கொடு, செய்து கொடு, அடிப்படை வசதி செய்து கொடு, அடிப்படை வசதி அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு, பேருந்து நிலையம் அமைத்துக் கொடு, பேருந்து நிலையம் அமைத்துக் கொடு, தமிழக அரசே, தமிழக அரசு அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு, பேருந்து நிலையத்தை அமைத்துக் கொடு.
இது வெகு மக்கள், ஏழை எளிய மக்கள் அன்றாடம் பயன்படுத்துகிற மக்கள், இதை கூட அந்த தமிழக அரசு செய்து தரலைன்னா மக்களுக்கு வேறு என்ன நலத்திட்டம் செஞ்சு கொடுத்து என்ன புண்ணியம் இருக்குது? நாங்கள் அன்றாடம் வந்து பேருந்து நிலையத்தில் ஒன்றுக்கு இப்போ பாத்ரூம் போக முடியல, நிழல் குடையில் உட்கார முடியல. எங்களுடைய தாய் தங்கைகளை, பெண்டு பிள்ளைகளை கூட்டி வந்து நிழலுக்கு உட்கார நிழல் இல்லை, வெட்ட வெளியில் குழந்தைகளை தாய்மார்களை வச்சு எப்படி சமாளிக்க முடியும்? நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து திருச்சி போகணும், திருச்சி கரூர் பஸ் ஸ்டாண்டில் இறக்கி விட்றாங்க. போதிய பாதுகாப்பு இல்லை. பெண்களுக்கு வந்து மது அருந்தக்கூடிய ஒரு சில ரவுடி கும்பல் வம்புழுக்கிறாங்க. அது.